Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் இங்கே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ என்னென்னா, ஆடி மாதம் பிறந்துச்சுங்க, அம்மனுக்கு விசேஷம். ஸோ இந்த ஆடி வாரம் முத வெள்ளி நாங்கள் எப்போவுமே வந்து அம்மனுக்கு பொங்கல் வச்சுருவோம். ஃபஸ்ட்டு எல்லை அம்மனுக்கு பொங்கல் வச்சுருவோம். எங்கள் ஊர் எல்லை அம்மனுக்கு தான் இப்போ பொங்கல் வந்து படைக்க போகிறோம். ஆக்சுவலாக பொங்கல் அங்கே தான் போய் வைக்கணும். அம்மனுக்கு வந்து கோயில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்க வீட்லேயே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வீட்லேயே சக்கரை பொங்கல் வச்சுட்டு அம்மனுக்கு தேவையான அர்ச்சனை பொருள்லாம் எடுத்துட்டு நாங்கள், நான், அண்ணா, தம்பி 3 பேரும் கோயிலுக்கு கிளம்புறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் நம்ம வீட்டில் சாமி கும்பிடணும். நம்ம கோயிலுக்கு போய் சுவாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி. இது அப்படியே நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே அர்ச்சனை பண்ணிவிட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம விளக்கேற்றி தீபார்த்தனை பண்ணி பக்கத்தில் அக்கம் பக்கத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிடலாம். நீங்களும் சாப்பிட வாங்க. கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மாவிளக்கு ரெடி பண்ணிக்கலாம். எப்போவுமே பொங்கல் வச்சா அம்மன் கோயிலுக்காக இருந்தாலும் சரி, முருகர் கோயிலாக இருந்தாலும் சரி, மோஸ்ட்லி எந்த கோயிலாக இருந்தாலுமே மாவிளக்கு போடணுன்னு சொல்லுவாங்க எங்கள் மாமியார். அதனால் எங்களுக்கு அது பழக்கம். சில பேருக்கு அந்த பழக்கம் கிடையாது. அதனால் நான் இப்போ மாவிளக்குக்கு ரெடி பண்ணிக்கிறேன். மாவிளக்கு போட்டாச்சு, குங்குமஞ்சள்லாம் வச்சுட்டேன். இதில் திரியும் போட்டுக்கலாம். நெய் வந்து அங்கே அம்மன் கோயிலில் போய் நம்ம நெய் ஊற்றி அங்கே போய் விளக்கேற்றிக்கலாம். அங்கேருந்து தான் விளக்கேற்றி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். இப்போ அர்ச்சனைக்கு இங்கே பாருங்கள், தேங்காய், வெத்தலை பாக்கு பழம், 2 எலுமிச்சம்பழம், அப்புறம் கற்பூரம், 2 ஊதுபத்தி, வளையல் பாருங்கள். எப்போவுமே நான் வந்து பொங்கல் வச்சேன்னா அம்மனுக்கு வந்து ஒரு டசன் வளையல் கொடுத்துருவேன். ஏன்னா ஆடிப்பூரம் வரும் இல்லையா, அப்போ என்னால் போக முடியாது. அதனால் பொங்கல் வைக்கிறப்பயே நான் வளையல் வாங்கிட்டு கொடுத்துட்டு ரெண்டே ரெண்டு வளையல் மட்டும் ரிட்டன் வாங்கிட்டு வந்துடுவேன். பூ மட்டும் அங்கே போய் வாங்கிக்கணுங்க, கோயிலுக்கு போக வேண்டியது தான். கோயில் ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கோயில் செம்ம ரஷ்ஷாக இருக்குது. இந்த கோயில் தான் எங்கள் ஊர் எல்லையம்மன். இந்த கோயில் தான் இருக்குன்னு தெரில, பார்ப்போம். ஒரே டிராஃபிக்காக இருக்குது.
கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பூஜை ரூமில் போய் சுவாமி கும்பிடணும்.
போற்றிட சகல நல சோபா. வேற்காட்டில் உரையோம் வேலங்கை போற்றி. ஓம் மாவடி ஓம் மாங்கல்ய வரமருளும் காமாட்சியே போற்றி. மலரே போற்றி. ஓம் ஆனந்தவல்லியே போற்றி போற்றி. ஓம் சரிபாதியே போற்றி. ஓம் சங்கராபரணி நதிக்கரை அமர்ந்தாய் போற்றி. ஓம் சமயபுரம் நின்றவளே சாம்பவியே போற்றி. ஓம் சர்வலோ பொழிக்கும் காவிரியின் வரப்பழகே போற்றி. இல்லா வீட்டுக்குள்ளே இருப்பவளே போற்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.